மாமா, சாம்பார் சாதம் எப்படி இருக்கு?
அன்பு, நீயா செஞ்ச?
ஆமா கௌதம்.
ஆ, நீ ஓ சமையல குறை சொல்லுவா முடியும்?
மாமா.
உன் சமையல குறை சொல்லுவா முடியும்? அவ்வளோ அருமையா இருக்கு டேஸ்ட் பாத்துக்க.
ஆ, ரொம்ப thanks மாமா.
ஏய், அதிகம் வேலை பார்க்காத டி. டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? மேக்ஸிமம் எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ என்னடான்னா உன் பாட்டுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க.
இதனால என்ன கௌதம் இருக்கு? பரவாயில்ல, இருக்கட்டும்.
அம்மா எங்க?
அத்தை கொல்லை பக்கம் போயிருந்தாங்க. சரி, அதுக்கிடையில நான் சமையல் பண்ணிடலாமேன்னு சமைச்சிட்டேன்.
ஓ, அதானே பார்த்தேன். இல்லைன்னா அம்மா விட்டுருக்க மாட்டாங்களே. அப்பத்தாவ காணோம்.
அப்பதாவ சாம்பார் சாதத்தை ஃபுல் கட்டு கட்டிட்டு திரும்பவும் தூங்க போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஓ, சரியான ஆளுதான்.
அப்புறம் என்ன கௌதம் அப்பதாக்கு வேலை? சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நல்லா போட்டு விடுறது, இதுதான் வேலை. அதோட வேலையை அது கரெக்டா தானே கௌதம் பண்ணிட்டு இருக்கு.
ஆ, நீ சொல்றது உண்மைதான். அன்னைக்கு அது பேச்ச நான் ரொம்பவே கேட்டுட்டேன் அன்பு. அதனாலதான் அன்னைக்கு உன்னை பார்க்காம நான் பாட்டுக்கு கண்டபடி திட்டிட்டேன். சாரி அன்பு.
பரவாயில்ல கௌதம், சரி வீடு. ஆனாலும் என் மேல உன் பாசம் இருக்குன்னு காமிச்சி இல்ல, வந்து என்ன கூப்பிட வந்தில்ல, எனக்கு அதுவே சந்தோஷம் தான் பாத்துக்க. என்னங்க இது, சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கியா? ஆ, சாப்பாடு நீயா செஞ்ச? ஆமாத்த, நான் தான் செஞ்சேன். மா, உன்னதான் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்லம்மா. அப்புறம் ஏம்மா நீ பார்த்த? நான் வந்து ஒரு புளி ரசம் வச்சுட்டு அதுக்கு ஏதாவது துவையல் சிம்பிளாக அரைச்சிக்கலாம்னு சொல்லி தானே கொல்லைக்கு கொல்லைக்கு போனேன். நீ ஏம்மா அதுக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணுன? பரவாயில்ல, இது ஒரு வேலைலாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன வெயிட்டாக தூக்குறேன் இல்லை அங்கங்கே ஓடுறேன்னா? ஒரே இடத்துல தானே நீ என்ன சமையல் பண்ணுறேன், பரவாயில்ல. இருந்தாலும் டாக்டர் ஒரு டம்ளர் கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ இவ்வளோ வேலை பார்க்குறது தப்பு. டாக்டர் சொல்படி இருந்தால் தானே சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும். மா, பேசாமல் இரு, எந்த வேலையும் பார்க்காத, சரியாட்டிட்டா? ஏ தம்பு, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிருவேன். ஏலே, இங்கே பாரு, உடனே நீ திட்ட வந்துடாதடா, என் பொண்டாட்டி அந்த வேலை பார்க்குறா இந்த வேலை பார்க்குறான்னு. அவளாலாம் நான் பார்த்துருக்கா, உன் கண்ணு முன்னாடி அவளே சொல்கிறா.
மா, நான் இப்ப திட்டவே இல்லையேம்மா உன்னை.
இருந்தாலும் நீ வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருவ, அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன். அம்பே, நீ சாப்பிடலையா? இருக்கட்டும் தா, மாமா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். சரிதா, என்ன சமையல் பண்ணியிருக்கியா? எங்க என்னங்க கீரையெல்லாம் இருக்கு? சாம்பார் சாதம், கீரை, உருளைக்கிழங்கு பொரியல். வாவ், நல்லா சேமா பண்ணியிருக்கா. நல்லா இதுக்கு ஏத்த தொட்டுக்க தான் பண்ணியிருக்கா.
ஆமா முல்ல, டேஸ்டா இருக்கு. என்கிட்ட என்ன பண்ணணும்னு கேட்டுச்சு. நான் தான் சாம்பார் சாதம் சொன்னேன், அதே பண்ணிருச்சு. நான் கூட இருமா அவனோட அத்தை வந்ததுக்கு அப்புறம் சமையல் பண்ணிக்கலான்னே, கேட்கல பிள்ளை, அதுவே பண்ணிருச்சு பாத்துக்க.
இல்லைங்க, எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு நினச்சிட்டு சீக்கிரம் போயிட்டு வந்துருவோன்னு வந்தா அதுக்குள்ளே இவ சமையலை பண்ணி முடிச்சு வச்சிருக்கா. ஏ தம்பு, இனிமே இந்த மாதிரி பண்ணாத, அவ்வளோத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம இரு, அது போதும், சரியா? ம், பார்த்துக்கலாம் அத்தை. அதெல்லாம் இப்படிதான் இருந்தா இப்படிதான் வரும்னு இல்லை, எப்படி வேணாலும் கடவுள் எப்போ நமக்கு கொடுக்கணும்னு நினைக்காரோ அப்போ கொடுப்பாரு.
Hello hello.
என்ன கௌதம்?
ஹாஸ்பிட்டல் போகணும் ஹாஸ்பிட்டல் போகணும் பாடா படுத்தினேன். சரின்னு ஹாஸ்பிட்டலும் கூட்டிட்டு போயிட்டேன். அங்கே டாக்டர் என்ன சொல்றாங்க?
நீ ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்தாதாம்மா உனக்கு இப்படி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நீ கேட்குறியா? ஆ சொல்லு. அப்போ அப்படியெல்லாம் இருக்கணும்ல, உனக்கு பேபி வேணும்னா அப்படிதான் இருக்கணும். என்ன?
சரி கௌதம், என்ன அப்படி இருக்கேன்.
எவ்வளோ டேபிள்ஸ் எவ்வளோ செலவாகுது சொல்படி கேளு, சரியா?
ம் சரி. இல்ல நீனும் உட்கார, அப்பாவோட சாப்பிடு.
இல்லைம்மா இருக்கட்டும்.
ஏன் உன் பொண்டாட்டி கூட தான் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவியாக்கும்?
ஐயோ நான் எப்பம்மா அப்படி சொன்னேன்?
அப்புறம் எதுக்கு தான் நீ வேணாங்கிற?
அம்மா அப்படியெல்லாம் இல்லை. இங்கே வர்றா மல்லிகா, வா உட்காரு சாப்பிடலாம்.
இருக்கட்டும் மாமா. <laughs> என்னது மல்லிகாக்கா வாங்க. ஆரத்தா, உன்னையும் கௌதமும் இப்படி பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? ஏ அப்பா, முந்தா நாள் உன்னைய பார்க்க சைக்கிள் நீ அழுத அழுக ஆறா பெரிய காவேரியா இருக்கே ஓடி இருக்கும் போல. நீங்க வேறக்கா.
என்ன சித்தி சொல்றியா?
ஏய் ஆமாடா, போயிட்டு பார்க்கலான்னு இந்த பிள்ளைய உன் வீட்டுக்கு போனேன். என்னம்மா அழுதுட்டு இருக்கு தெரியுமா? அழுதுட்டே அழுதுட்டே தாண்டா இருந்துச்சு இந்த பிள்ளை. கொஞ்ச நேரம் கூட வாயில கௌதம்கே மேல பாசம் இல்ல, கௌதம்கே மேல பாசம் இல்ல, இதே தாண்டா பேச்சு. பாவம்டா, இனிமே இந்த பிள்ளைய இப்படியெல்லாம் பண்ணாத.
சரி சித்தி, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பண்ணி தொலைச்சிட்டேன்.
ஆமா மாமா, எங்க எங்க அத்தையே காணோம்?
அத்தையை தான் ஆசையா பார்க்க வந்திருக்கியா மல்லிகா?
அப்படி இல்ல.
அப்புறம் என்ன?
அப்படி இல்ல மாமா, காணுமே. நாலு பேர் கூடி இருக்கிற இடத்துல சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருந்தா அதுக்கு பொறுக்காதே. அதான் ஆளை காணுமே என்ன ஏதுன்னு கேட்டேன்.
உன் அத்தை வீட்டுக்குள்ள கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்கு, சத்தம் கேக்குதா கேட்கலையா?
சாப்பாட்டு நேரம் முடிஞ்சாவே கொரட்டை தானே அவங்களுக்கு வரும். வந்துருச்சு போல. அப்போ சாப்பாட்டு நேரம் முடிஞ்சிருச்சோ? என்னது மாமா கொல கொலன்னு என்னமோ வச்சிருக்கியா?
அட மல்லிகா, இது சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா? பருப்பு குழம்பத்தான் அப்படி சொல்றீங்களாக்கும்.
ஐயோ சாம்பார் சாதம் அப்படின்னா அரிசி பருப்பு எல்லாத்தையும் கலந்து சாம்பார் வைக்கிற மாதிரி வச்சு அதில் சாதத்தை போட்டு செய்யணும். அதுக்கு பேர் தான் சாம்பார் சாதம்.
பருப்பு குழம்பு தனியா வச்சு சோத்தை போட்டு குழம்பு ஊத்துனா அதுவும் சாம்பார் சாதம் தான்.
ஐயோ ஐயோ சித்தி, சாம்பார் சாதம் செஞ்சது இல்லையா?
தங்கச்சிக்காரியே சொல்லிட்டே தாண்டா இருப்பாளுவ கௌதம். அட போங்கடி, இந்த இப்படி ஊத்தி குழப்பி கொண்டுகிட்டு போங்கடி, சரியா போச்சும்பே.
ஏன் சித்தி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிய?
மல்லிகா உக்காரு, சாப்பிட்டுட்டு போவ. ஏக்கா பரவாயில்லக்கா, இருக்கட்டும். ஆடி நீ தான் சாப்பிட்டது இல்ல போல, அன்பு தான் சமைச்சிருக்கா, உட்காருடி. சாப்பிட்டதுதான் இல்ல, ரெண்டு தட்டு இது மாதிரி குடுங்களேன் தட்டுல வச்சு. நான் பிள்ளைகளோட அருவிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடுவேன் இல்ல போய். மல்லிகாக்கா இருங்க, தட்டுல போட்டு எடுத்தாரேன். அப்படியே உட்காருங்கக்கா. ஆமா இருக்கையில நான் என்னத்த உட்காந்து மரியாதைக்கு நிக்கிறது இல்லையா? எடி நீ எடுத்துட்டு வா, நான் நிக்கிறேன். ம் சரிங்கக்கா.
ஹாய் அரவிந்த், உங்கள் ஒய்ஃபா?
அரவிந்த், அவங்க யாரு?
Hi Aravind.
Hi Shilpa. Hi Susmi. ஆமா, என்னோட ஒய்ஃப் தான், நேம் கௌசி.
அரவிந்த், பக்கத்தில் க்யூட்டாக இருக்காங்களே, அவங்க யாரு?
ஆமா, நானே அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன் அரவிந்த். ஆமா, அவங்க யாரு?
ஷில்பா, அவங்க என்னோட அக்கா.
அரவிந்த், கேட்குறேன் தப்பாக எடுத்துக்காதா. நடக்க மாட்டாங்களா?
ஏன் ஷில்பா இந்த கேள்விலாம்? நல்லாவே நடந்தாங்க தான். இப்போ சுச்சுவேஷன் அப்படி இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சா?
ஆ, முடிஞ்சு அரவிந்த். நீங்கள்?
அரவிந்த், இன்னும் சாப்பிடலையா நீங்க?
இல்லை ஷில்பா, இனிதான் போய் சாப்பிடணும். சரி சரி, நாங்கள் போயிட்டு சாப்பிட்றோம்.
உங்கள் ஒய்ஃபு ரொம்ப க்யூட்டாக இருக்காங்களே.
நீங்களும் இந்த எல்லோ ஹேர் எல்லாம் மாற்றிட்டீங்க அப்படின்னா க்யூட்டு தான். ஸ்டைலுங்கிற பேரில் எல்லோ கலரை அடிச்சிட்டு திரிஞ்சா எப்படி க்யூட் ஆக முடியும்? கலரை மாற்றுங்கம்மா, தலைமுடி கலரை, அப்போதானே க்யூட் ஆவீங்க.
Hey Aravind.
Aravind, this is our fashion. இதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு சூப்பரா இருக்கும். பார்க்குற எல்லாரும் எங்களை தானே பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்க? நாங்க மாடர்னா இருக்கோம், ஃபேஷன் ஹேர் வச்சிருக்கோம், அதனால எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க. இந்த மாதிரி கருப்பு முடியா இருந்தா யாராவது திரும்பி பார்ப்பாங்களா? சொல்லு பார்க்கலாம். யாரும் பார்க்க மாட்டாங்க. So I like yellow hair.
Susmi சொன்னா பார்த்தியா, அதான் அதான் ஓகே.
சரி, இந்த பேண்ட் சட்டையை மாட்டிட்டு தெரியுவா? இன்னைக்கு என்ன சாரியில வந்திருக்க ஷில்பா?
ஹே, முகூர்த்தம் ஓகே, சாரியில் வரலான்னு வந்தேன். இதுவே ரிசப்ஷனாக இருந்தால் வேறு நல்லா மாடர்னாக வந்திருப்பேன். இல்லை வேறு பார்ட்டியாக இருந்தால் மாடர்னாக வந்திருப்பேன். முகூர்த்தன்றதுனால தான் சாரி.
ஹலோ சிஸ்டர்ஸ், எப்போதுமே தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கு saree தான் அழகு. இது வந்து முகூர்த்தத்துக்காக saree அப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க. Saree maximum முடிஞ்ச அளவுக்கு கட்டி மட்டும் பாருங்க. உங்கள் தலைமுடியை மட்டும் மாற்றி பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருப்பீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்களே அழகாக இருப்பீங்க, உங்களுக்கே பிடிக்கும், எல்லாரும் அழகாக இருக்கீங்கன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உங்கள் எல்லாரும் திரும்பி தான் பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக இருக்கீங்க பார்த்தீங்களா? தலைமுடியெல்லாம் அப்படி வெள்ளை கலரில் இருந்தால் அப்புறம் உங்களை திரும்பி தான் பார்ப்பாங்க, இது என்ன? ஆனால் உங்களை பார்க்கும்போது ஸ்மைல் பண்ணுவாங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் இந்த பொம்பளைங்களை பார்த்தியா நல்லாவா இருக்கு, முடியல என்னத்தையும் அப்படி திரியிறாளுங்க, அந்த மாதிரி தான் எல்லாம் பேசுவாங்க. தேவையா அவங்களுக்கு? <laughs>
ஷட் அப் அரவிந்த், உன்னோட ஒய்ஃப் ஓவராக பேசுகிறா. வரோம் நாங்கள். ஹேய் சுஸ்மி, பொடி போகலாம்.
சொல்றேன் சொல்றேன், கிளம்பு.
கௌசி, எதிர்பார்க்கவே நான் இல்லை தெரியுமா? இதுக்கெல்லாம் இப்படி தலைமுடியை இப்படி கேவலம் பண்ணிட்டு தெரியுதுங்க. இதெல்லாம் மாடர்ன்னு நினச்சிட்டு. சை, நல்லாவா இருக்கு? எப்போதுமே என்னோட கௌசி தான் அழகு. பாத்தியா, சாரியும் அவ ஹேர் ஸ்டைலும் எவ்வளோ க்யூட்டா இருக்கா. ஏய், பூ வாங்கவே மறந்துட்டோம்.
ஆமா அரவிந்த், பேசிட்டே இப்படியே வந்துட்டோம்ல. புஷ்பானி, சாப்பிடலாமா?
ஆ சரி கௌசி. கௌசி, இந்த பிள்ளைங்க ஓவராக பண்ணுறாளுகள்ல, எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு பார்த்துக்க.
ஆமா ஆமா, சில ஜென்மங்க அப்படிதான். சரிங்க நீ வாங்க போலாம். கல்யாணம் எப்படி இருக்கு?
கல்யாணம் எப்படி இருக்கா? பார்க்கறதுக்கே கண் குளிர்ச்சியாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது கௌசி. இந்த மாதிரி கல்யாணம் என் வாழ்க்கையில் முதல் தடவையாக பார்க்குறேன். எங்கள் ஊர்லலாம் ஒரு மண்டபம், சின்ன மண்டபத்தில் கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா கோவிலில் கல்யாணம் நடக்கும், அப்படி தான் நடக்கும், சமுதாய கூடம் இப்படின்னு. ஆனால் இங்கே என்னென்னா டிஃப்ரெண்ட்டாக கல்யாணம் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ம் சரி வா போகலாமா? ஆனால் பாவமாக இருக்குது உங்களை பார்த்தா. என்னை இப்படி வச்சு வச்சு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க.
புஷ்பானி, இதில் எங்களுக்கு எந்த சிரமமுமே இல்லை. நீங்கள் சந்தோஷப்பட்டா ஓகே தான் எங்களுக்கு. சரி வாங்க அப்படியே போகலாம்.
டேய், என்னடா சாப்பாட்டு பந்தியை காணோம், இங்கே வந்து நிற்கிறீங்க? இங்கே எங்கடா போய் சாப்பிட்றது?
அக்கா, சாப்பாட்டு பந்திலாம் இங்க கிடையாது.
அதானே, எல்லாரும் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க.
ஆமா, அப்படிதான் இங்க எல்லாரும் எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் நாமளே.
நாமளேவா? அப்போ நமக்கு பிடிச்ச சாப்பாடை நாமளே எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறலாமா?
ஆமாக்கா, அப்படிதான். நமக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துட்டு போய் வச்சு நாம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
எப்பட்றா இது? இது நான் இப்போதான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறத பார்க்குறேன். எனக்கே இது புதுசாக இருக்குது.
இப்போல்லாம் பெரிய பெரிய வெட்டிங்ல இப்படிதான்க்கா. சரி கௌசி, நீயும் வரியா? சேர்த்து நானே எடுத்துட்டு வந்து தரவா?
அரவிந்த் நீங்களே எடுத்துட்டு வாங்கப்பா.
சரி, ரெண்டு பேரும் பேசிட்டீங்கன்னே நில்லுங்க, நான் போயிட்டு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரேன்.
சரிடா. கௌசி, இந்த மாதிரி கல்யாணம் போனதே இல்லைம்மா. பந்தியில் போய் உட்காந்தோம்னா வரிசையாக உப்பாவே இலையை போட்டு அது மாதிரி சாப்பிட என்ன அழகாக இருக்கும். இங்கே என்னடான்னா என்னமோ வரிசையாக நிற்காவ, நாமளாக போய் எடுத்துக்கணுமா? இது எப்படிம்மா?
ஆமா நீ எவ்வளோ வேணாலும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிற வேண்டியதா.
வடை, பாயாசம், அப்பளம், பொரியல் இதெல்லாம் இல்லையா?
இங்கே அதை விட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ணி. எல்லா ஐட்டமும் இருக்கும். ஆனால்
அப்படியா? என்னம்மா இதெல்லாம் கூத்தா இருக்கு.
அக்கா, இந்தா சாப்பாடு. கௌசி, இந்தா உனக்கு.
அடோ இல்லை, இது என்னடா தட்டு புள்ள இப்படி நிறச்சி கொண்டு வந்திருக்க? எதாவது எங்கனே தெரிய மாட்டேக்கு. இதில் என்னென்ன சாப்பாடு அதில் புதுசு புதுசாக இருக்கு?
அக்கா, இதுல ஃபுல்லாமே வெரைட்டியா இருக்கும். நீ ஒவ்வொன்றுலேயும் லைட்டா டேஸ்ட் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கே.
என்னப்பா இது ஆச்சரியமாக இருக்கு.
நல்லா இருக்கும்க்கா.
கௌசி, இந்தா உனக்கு ஒரு பிளேட்டு.
அரவிந்த், உனக்குப்பா.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருங்க, எனக்கு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நல்லா இருக்குமாடா, பார்க்கும்போதே எப்படி இருக்கு?
அக்கா, பிடிச்சு சாப்பிட்டு தான் பாரு, அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீயே சொல்லுவ.
சரி சரி, கூடு, சாப்பிட்டு தான் பார்த்துருவோம். இந்தாம்மா கௌசி, உனக்கு ஒன்று.
ஆ, வாங்குங்க அண்ணி.